வணக்கம். தென் மாவட்ட முக்கிய செய்தி. இந்தியன் ரெட் கிராஸ் சொசைட்டியின் இல்லம் தேடி மருத்துவர் நடமாடும் மருத்துவ பிரிவு வாகனம் மற்றும் இரத்த பரிசோதனை நிலையம் துவக்க விழா கன்னியாகுமரி மாவட்ட அலுவலகத்தில் நடைபெற்றது. கன்னியாகுமரி மாவட்ட ரெட் கிராஸ் சொசைட்டி அலுவலகத்தில் இல்லம் தேடி மருத்துவர் நடமாடும் மருத்துவ வாகனத்தை IRCS member national managing board doctor Srinivasa Kannan அவர்கள் கொடியசைத்து துவக்கி வைத்தார். இரத்த பரிசோதனை நிலையத்தை Kurian Abraham private limited managing director Kurian அவர்கள் குத்துவிளக்கு ஏற்றி துவக்கி வைத்தார். விழாவிற்கு சேர்மன் டாக்டர் குமாரதாஸ் தலைமை தாங்கினார். செக்ரட்டரி ஜிம்சன் முன்னிலை வகித்தார். இவ்விழாவில் நிர்வாகக்குழு உறுப்பினர்கள், பேட்டன் மெம்பர்கள், ரெட் கிராஸ் உறுப்பினர்கள், சிறப்பு விருந்தினர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
அனைவருக்கும் வணக்கம். கன்னியாகுமரி மாவட்ட இந்தியன் ரெட் கிராஸ் சொசைட்டி சார்பாக Tamil Nadu Indian Red Cross Society கிளை எங்களுக்கு மத்திய அரசின் பொதுத்துறை நிறுவனமான RIC foundation மூலமாக மாநில ரெட் கிராஸ் கிளையின் கன்னியாகுமரி மாவட்ட ரெட் கிராஸ் கிளைக்கு மொபைல் மெடிக்கல் யூனிட் என்கின்ற இந்த மருத்துவ வாகனத்தை கன்னியாகுமரி மாவட்டம் முழுவதும் இருக்கின்ற மக்களுக்கு அவரவர் வீடுகளுக்கு நேரடியாக சென்று மருத்துவ உதவி செய்கின்ற நோக்கத்தோடு இந்த வாகனமானது மருத்துவ உபகரணங்களோடு மருத்துவர் மற்றும் பார்மசிஸ்ட், நர்ஸ், அட்மின் அசிஸ்டன்ட் இவர்களோடு இந்த வாகனமானது மக்களை நேரடியாக சந்திக்க இருக்கின்றது. இதனுடைய முக்கிய நோக்கமானது மருத்துவம் எளிதாக கிடைக்காத மக்களுக்கு அவர்களின் வீடுகளுக்கு நேரடியாக சென்று மருத்துவமானது கிடைக்க வேண்டும். அவர்கள் இந்த மருத்துவம் மூலமாக நோய்கள் நீங்கி பயனடைய வேண்டும் என்ற நல்லெண்ணத்தோடு இந்த மொபைல் மெடிக்கல் யூனிட்டானது செயல்பட இருக்கின்றது. இதன் தொடர்ச்சியானது கடந்த 2ஆம் தேதி ரெட் கிராஸ் சொசைட்டியினுடைய மாநில தலைவரும் தமிழக ஆளுநருமாகிய மேதகு RN Ravi அவர்கள் 7 மாவட்டங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற இந்த மொபைல் மெடிக்கல் யூனிட்டை தொடங்கி வைத்தார்கள். அதன் தொடர்ச்சியாக அந்த 7 மாவட்டங்களிலும் மாவட்டத்தினுடைய அதிகாரிகளும் இந்தியன் ரெட் கிராஸ் சொசைட்டியினுடைய நிர்வாகிகளும் இணைந்து இந்த மருத்துவ வாகனத்தை துவங்கி வைத்திருக்கின்றார்கள். இன்றைய தினம் கன்னியாகுமரி மாவட்ட இந்தியன் ரெட் கிராஸ் சொசைட்டி அலுவலக வளாகத்தில் இந்த மொபைல் மருத்துவ வாகனமானது தேசிய ரெட் கிராஸ் சொசைட்டியினுடைய நிர்வாக குழு உறுப்பினர் மரியாதைக்குரிய டாக்டர் சீனிவாச கண்ணன் அவர்கள் இந்த வாகனத்தை இன்று துவங்கி வைத்து வாழ்த்தியிருக்கின்றார்கள். இந்த நிகழ்ச்சியிலே கன்னியாகுமரி மாவட்ட இந்தியன் ரெட் கிராஸ் சொசைட்டியினுடைய செயலாளர் மரியாதைக்குரிய ஜிம்சன் அவர்களும் கன்னியாகுமரி மாவட்ட ரெட் கிராஸ் சொசைட்டியினுடைய நிர்வாகக்குழு உறுப்பினர்கள் மரியாதைக்குரிய சுபானந்தராஜ் அவர்களும், மரியாதைக்குரிய மெர்லின் மேசாக் அவர்களும், மரியாதைக்குரிய ஜெயகர் அவர்களும், மரியாதைக்குரிய சஜீவ் அவர்களும், மரியாதைக்குரிய இளங்கோ அவர்களும், மரியாதைக்குரிய டாக்டர் ப்ரொஃபசர் கனிஷ் கண்ணன் அவர்களும், மரியாதைக்குரிய ப்ரொஃபசர் டாக்டர் ஜெயந்தி அவர்களும், வழக்கறிஞர் அபிநயா அவர்களும் மற்றும் ரெட் கிராஸ் சொசைட்டியினுடைய மாவட்ட ஏஓ மரியா பிரின்ஸ் அவர்களும் மற்றும் இந்த மொபைல் யூனிட்டினுடைய பணியாளர்களும் எங்களுடைய மாவட்ட ரெட் கிராஸ் நிர்வாக குழு உறுப்பினர் அட்வொகேட் பிரவீன் அவர்களும், மரியாதைக்குரிய சிவகுமார் அவர்களும் மற்றும் இந்த ரெட் கிராஸ் சொசைட்டியினுடைய சப் கமிட்டி நிர்வாகிகள், ஆயுள் கால உறுப்பினர்கள் மற்றும் பொதுமக்கள் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு இந்த நிகழ்வானது இந்த மாவட்டம் முழுக்க நலிவுற்ற மக்களுக்கும் அனைவருக்கும் சிறப்பாக சென்றடைய வேண்டும், அவரவர் வீடுகளுக்கே நேரடியாக சென்றடைய வேண்டும் என்பதற்காக இது துவங்கப்பட்டிருக்கின்றது. இந்த மொபைல் மெடிக்கல் யூனிட் சிறப்பாக செயல்பட வேண்டும் என்று அனைவருடைய ஆதரவோடு மேலும் மேலும் வளர்ச்சியடைய வேண்டும் என்று கேட்டு இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்ட அனைவருக்கும் கன்னியாகுமரி மாவட்ட இந்தியன் ரெட் கிராஸ் சொசைட்டி சார்பாக வாழ்த்துக்களையும் வணக்கத்தினையும் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
இந்த மொபைல் வாகனம் பயன்பாட்டுக்கு வந்திருக்குன்னு சொல்றீங்க. இந்த மொபைல் வாகனத்தை மக்கள் தொடர்பு கொள்வதற்கு என்ன வழி?
இதற்காக எங்களுடைய மொபைல் வாகனத்தில் பணியாளராக ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் அசிஸ்டன்ட் ஒருவர் நியமிக்கப்பட்டிருக்கின்றார். இந்த வாகனம் புறப்படுவதற்கு முன்னால் ஒவ்வொரு பகுதிகளுக்கும் அவர் நேரடியாக சென்று இந்த வாகனம் எந்த பகுதிக்கெல்லாம் வருகின்றதோ அந்த பகுதியிலே ஆய்வு செய்து அந்த பகுதி மக்களுக்கெல்லாம் இந்த செய்தியை கொடுத்து இந்த இலவச மருத்துவ வாகனமானது உங்கள் பகுதிக்கு வருகின்றது, இதன் மூலமாக நீங்கள் பயனடைந்து கொள்ளுங்கள் என்பதை அவர்களுக்கு தெரியப்படுத்தி இந்த வாகனத்திற்கு வந்து அவர்கள் இந்த மருத்துவ சேவையை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று அறிவுறுத்த உள்ளார்கள். வணக்கம். இன்றைய தினம் கன்னியாகுமரி மாவட்ட இந்தியன் ரெட் கிராஸ் சொசைட்டி அலுவலக வளாகத்திலே ரெட் கிராஸ் கிளினிக்கல் லேபரட்டரி என்கின்ற ஒரு இரத்த பரிசோதனை நிலையத்தை இன்றைய தினம் நம்முடைய மாவட்டத்தினுடைய மிக சிறந்த ஒரு சேவையாளர் மரியாதைக்குரிய குரியன் அவர்கள் குத்து விளக்கேற்றி ரெட் கிராஸ் கிளினிக்கல் லேபரட்டரியை துவங்கி வைத்திருக்கின்றார்கள். இந்த ரெட் கிராஸ் கிளினிக்கல் லேபரட்டரியின் சாராம்சம் என்னவென்றால், முக்கிய குறிக்கோள் என்னவென்றால், இந்த மாவட்டத்திலே மருத்துவ பரிசோதனை செய்வதற்கு, இரத்த பரிசோதனை செய்வதற்கு வசதி வாய்ப்பு இல்லாமல் தன் உடலிலே இருக்கின்ற நோய்களை மருத்துவர்கள் குறிப்பிட்டு குறித்து கொடுத்த பின்பும் கையிலே காசு இல்லாத, வருமானம் இல்லாத ஒரே காரணத்திற்காக தன்னுடைய உடலில் இருக்கின்ற நோயினால் பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கு மருத்துவர் குறிப்பிட்டபடி இரத்த பரிசோதனை மற்றும் உடல் பரிசோதனை செய்வதற்கு வாய்ப்பில்லாமல் தவித்துக் கொண்டிருக்கின்ற மக்களுக்கு பார்வையற்ற, உடல் ஊனமுற்ற மாற்றுத்திறனாளிகள் மற்றும் நலிவுற்ற மக்களுக்கு மிகவும் குறைந்த கட்டணம் மற்றும் இலவச கட்டணத்திலே இந்த கிளினிக்கல் லேபரட்டரியானது இங்கே செயல்படுத்தப்பட இருக்கின்றது. மேலும் இந்த மருத்துவ கிளினிக்கல் லேபரட்டரி மூலமாக இந்த மாவட்டத்திலே இருக்கின்ற பல்வேறு தரப்பட்ட மக்களுக்கு ஒரு சிறந்த மருத்துவ பரிசோதனை நிலையமாக இந்த ரெட் கிராஸ் கிளினிக்கல் லேபரட்டரியானது செயல்பட இருக்கின்றது. இதை செய்தியாக எடுத்துக்கொண்டு இந்த மாவட்டத்திலே இருக்கின்ற நலிவுற்ற ஒவ்வொரு மக்களும் மருத்துவர்கள் அவர்களுக்கு கொடுக்கின்ற பரிசோதனைக்காக கொடுக்கின்ற சான்றினை கொண்டு வந்து இந்த லேபரட்டரியை அவர்கள் தாராளமாக பயன்படுத்திக் கொள்ளலாம். மேலும் அவர்களுக்காக இந்த ரெட் கிராஸ் சொசைட்டியானது எந்த நேரம் சேவை செய்வதற்கு, நலிவுற்ற மக்களுக்காக சேவை செய்வதற்காக எப்போதும் தயாராக இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த ரெட் கிராஸ் கிளினிக்கல் லேபரட்டரியை இந்த மாவட்ட மக்கள் மிகவும் சிறப்புடன் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இது அவர்களுக்கு ஒரு வரப்பிரசாதமாக அமைந்துள்ளது. இந்த லேபரட்டரி வருவதற்கு முக்கிய காரணமாக இதற்கு முழு உதவி புரிந்த மரியாதைக்குரிய சிறந்த சேவையாளர் குரியன் அவர்களுக்கு எங்களுடைய கன்னியாகுமரி மாவட்ட இந்தியன் ரெட் கிராஸ் சொசைட்டி சார்பாக நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த லேபரட்டரி இந்த வளாகத்திலே மேல்மேலும் சிறந்து வளர்ந்து இந்த மாவட்டத்தில் இருக்கின்ற ஒவ்வொரு மக்களுக்கும் பயன்பட வேண்டும் என்பது எங்களது குறிக்கோள். ஆகவே நாங்கள் என்ன முடிவெடுத்து இந்த கிளினிக்கல் லேபரட்டரி ஆரம்பித்தோமோ, பல ஆண்டுகள் எந்த காலகட்டத்திலும் அந்த குறிக்கோளிலிருந்து நாங்கள் மாறாமல் மக்களுக்காக இந்த கிளினிக்கல் லேபரட்டரியை முழுமையாக பயன்படுத்துவோம் என்று இந்த வேளையிலே கூறிக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
மக்கள் நலனுக்காக சேவையாற்றி வரும் கஜா டிவி தொடர்ந்து சேவையாற்ற லேப்டாப், மடிக்கணினி நன்கொடையாக வழங்கலாம்.
உங்கள் தொழில் சிறக்கவும் தொழில் நிறுவனங்களின் விபரங்கள் மக்களிடம் கொண்டு செல்ல கஜா டிவி நம்ம ஊர் வணிக தகவல் நிகழ்ச்சியில் விளம்பர தொடர்புக்கு 9659520537.